Kali, Mahakali.
இது நித்தியமான சத்தியயுகத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அக்காலத்தில் கால ஓட்டத்தில் பிரபஞ்சம் தன் அசல் இயல்பிலேயே ஓடிக்கொண்டு இருந்தது. நண்பர்களே, இந்த கதையை நாங்கள் தேவி மார்க்கண்டேய புராணத்திலிருந்து எடுத்திருக்கிறோம். இதற்கான பல வடிவங்கள் பல புராணங்களிலும் பல நூல்களிலும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த காலத்தில் மகாமுனிவர் கஷ்யபருக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். அதிதி, திதி. அதிதியின் கர்ப்பத்தில் பிறந்தவர்கள் ஒளி மின்னும் முகத்துடன், நல்ல பண்புகளுடன், தர்மத்தை காக்கும் சக்தியுடன் இருந்தார்கள். ஆனால் திதியின் கர்ப்பத்தில் கருமை நிறத்துடன், கொடூர சுபாவத்துடன், ஒப்பில்லாத போர் வீரத்துடன் இரண்டு ராட்சசர்கள் பிறந்தார்கள். சும்பன், நிசும்பன். அவர்களின் பெயரைச் சொன்னாலே வானுலகமே நடுங்கி பூமியில் பயத்தின் நிழல் பரவும். அவர்களுக்கு ஒரு தளபதி இருந்தான். அவனுடைய பெயரை கேட்டாலே தேவர்களின் உள்ளம் நடுங்கும். சித்திரகுப்தனே தன் தெய்வீக புத்தகத்தில் அவன் பாவங்களை எழுத எழுத சலித்து போவான். அவன்தான் ரக்தபீஜன். காலம் செல்ல செல்ல சுங்கனும் நிசுங்கனும் வீரத்தில் உயர்ந்தார்கள். ஆசை அசுரர்களுக்கு எப்போதும் முடிவில்லையே. அவர்களின் ஆசை வானம் அழுகும் அளவுக்கு உயர்ந்து விரிந்தது.
திதி தனது மகன்களுக்கு யுத்தக்கலை, மாய சக்திகள், அதர்ம சட்டங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்தாள். இருவரும் மனித உலகில் கலவரம் செய்ய ஆரம்பித்தார்கள். கிராமங்களை எரித்தார்கள். முனிவர்களின் யாகங்களை கெடுத்தார்கள். தர்மத்தின் அடித்தளம் குலைய ஆரம்பித்தது. ஒரு நாள் அவர்கள் பாதாள உலகத்தையும் கைப்பற்றினர். ஆனால் பேராசைக்கு முடிவில்லை. இப்போது அவர்களின் கண் தேவர்களின் சொர்க்கத்தை நோக்கியது. இறுதியில் அந்த சொர்க்கத்தையும் அவர்கள் தங்களின் கைகளில் எடுத்து விட்டார்கள். ஒரு நாள் சும்பனும் நிசும்பனும் அனுப்பிய உளவாளிகள் விந்தியாச்சல மலையில் சுற்றி கொண்டிருந்தார்கள். அங்கே அவர்கள் பார்த்தது ஒரு தெய்வீக தேவியை. சிங்கத்தின் மீது அமர்ந்து மெதுவாக சிரித்துக் கொண்டிருந்தாள். அவள் தேவி கௌஷிகி. உடனே அந்த உளவாளிகள் சும்பனிடம் சென்று கூறினார்கள், அரசே, இன்று வருணனின் வருணாயுதம் முதல் இந்திரனின் ஐராவதமும் உச்சை சிரவஸ் குதிரையும் உலக நடத்தின் அனைத்தும் உங்களின் கையில் இருக்கிறது. ஆனா வித்யாஞ்சல மலையில் நாங்கள் பார்த்த அந்த ஒரு பெண்மையின் தெய்வீக அழகின் முன்னால் இந்த படைப்பு எல்லாம் ஒன்றுமே இல்லை போல இருந்தது. சும்பன் சொன்னான், சரி, என் தளபதி தும்ரலோசனனை அழை. பெரிய படையுடன் போய் அந்த பெண்ணை என் கண் முன்னே கொண்டு வா. நல்லபடியாக வரவில்லை என்றால் முடியை பிடித்து இழுத்து கொண்டு வா. உத்தரவுக்கு ஏற்ப தும்ரலோச்சனன் விந்தியாச்சல மலைக்கு சென்றான். அங்கே இருந்த தெய்வீக தேவியை பார்த்ததும் அவன் மெதுவாக புன்னகை செய்தான். அவனை பின் தொடர்ந்து வந்த பெரிய ராட்சச படையை கூட அவள் பார்த்தபோது அவளுக்கு சிறிதளவு பயமும் இல்லை. தும்ரலோசனன் முழங்கினான், அழகான பெண்ணே, எங்கள் அரசர்களான சும்பன் நிசும்பன் மூ உலகத்துக்கும் எஜமானர்கள். அவர்களின் பாதத்தில் தெய்வங்களின் பெருமையும் உலக செல்வங்களும் கிடக்கின்றன. அதனால் எங்களோடு வாராய்.
அரசரை கல்யாணம் செய்து கொள். தேவி அமைதியாக பதிலளித்தாள்.
தும்ரலோஷ்னா, நீ சொன்னது உண்மைதான். ஆனால் நான் ஒரு விரதம் வைத்திருக்கிறேன். என்னை யுத்தத்தில் ஜெயிக்கும் ஒருவன்தான் என் கணவன்.
இதை கேட்ட தும்ரலோச்சனன் கோபத்தில் வெறியோடு தேவியை தாக்கினான். அதை பார்த்த சிங்கம் தன் கழுத்தை ஆட்டிக்கொண்டு முழங்கியபடியே ராட்சச படையை தாக்கப் பாய்ந்தது. ஒரே கணத்தில் அந்த படை காட்டுத்தீ போல் சாம்பலானது. தேவி தன் திரிசூலத்தால் தும்ரலோசனனையும் அழித்து விட்டாள். இந்த செய்தி சும்பனிடம் சென்றதும் அவன் கோபத்தில் முழங்கினான். அவன் இரு தளபதிகளை அழைத்தான், சந்தும் முண்டனும். உடனே போய் அந்த தேவியை என் முன்னாடி கொண்டு வா, வர மறுத்தால் கொன்றுவிடுங்கள். சந்த முண்டன் இருவரும் பெரிய படையுடன் விந்தியாச்சலமலைக்கு சென்றார்கள். அங்கே சென்ற உடனே தேவியை தாக்கினர். இப்போது தேவியின் கோபம் எல்லையை தாண்டியது. அவளின் உடல் கருநிறமாக மாறியது. தேவி கௌஷிகியின் நெற்றியிலிருந்து ஒரு பெரும் தீப்பொறி வெடித்து எழுந்தது. அதிலிருந்து காலத்தையே கடந்த ஒரு உருவம் தோன்றியது. இருள் கூட அவளின் கருமையை ஒப்பிட முடியாது. புயல் போல் பறக்கும் கூந்தல், மனித தலை ஓடுகளின் மாலை, ஒரு கையில் பேரழிவு வாள், மற்றொரு கையில் இரத்தம் நிறைந்த பானை, கண்களில் தீப்பொறிகள் பிரபஞ்சத்தையே சுட்டெரிப்பது போல். அவள் காலடி பதித்ததுமே யுத்த பூமி நடுங்கியது. அவள்தான் மா காளி. பெரும் யுத்தம் வெடித்தது. மா காளி சந்த முண்டன் படைகளை நொறுக்கி நசுக்கினாள். இறுதியில் இருவரின் தலையையும் வெட்டி அதை தேவி கௌஷிகியின் பாதம் அருகே வைத்து சமர்ப்பித்தாள். கௌஷிகி மகிழ்ச்சியுடன் கூறினாள்,
அம்மையே, நீ சந்தனையும் முண்டனையும் கொன்றதால் இனிமேல் நீ சாமுண்டா என்று பெயர் பெற்றவளாவாய்.
அதனால்தான் இன்று வரை மாதா சாமுண்டா மா காளியாக இந்தியா முழுவதும் வழிபடப்படுகிறாள். சும்பன் நிசும்பன் அனுப்பிய படையெல்லாம் அழிந்த பிறகு இறுதியாக அவர்கள் தளபதி ரக்த பீஜனையே யுத்தத்துக்கு அனுப்பினர். இவன் சாதாரண ராட்சசன் இல்லை.
பல ஆண்டுகள் தவம் பண்ணி பிரம்மதேவரை வேண்டி ஒரு கொடூரமான வரம் கேட்டான். பிரம்மதேவா, எனக்கு அமரத்துவம் வேண்டாம். ஆனா என் ரத்தத்தின் ஒரு துளி பூமியில் விழுந்தாலே அந்த துளியிலிருந்து இன்னொரு ரக்தபீஜன் பிறக்கணும். பிரம்மன் எச்சரித்தார். அப்படியே ஆகட்டும். ஆனால் ரக்தபீஜா, இந்த வலிமையை தவறாக பயன்படுத்தினால் அதர்மமே பெருகும். கவனமாக இரு. அந்த வரத்தாலேயே ரக்தபீஜனை ஜெயிக்க முடியவில்லை. ஒரு துளி விழுந்தாலே எண்ணிக்கை அதிகமாக இரத்த பீஜர்கள் பிறந்து கொண்டே இருப்பார்கள். சரி, இப்போ கதைக்கு போவோம். சும்பனின் உத்தரவுக்கேற்ப ரக்தபீஜன் தேவி கௌஷிகியின் முன் வந்தான். பெரும் யுத்தம் வெடித்தது. தேவி தன் தெய்வீக ஆயுதங்களால் அவனை தாக்கினாள். ஆனா ரத்தம் தரையில் விழுந்த தருணமே அவ்வொரு துளியிலிருந்தும் புதிய இரத்த பீஜர்கள் உருவாக ஆரம்பித்தார்கள். அதை கவனித்த கௌஷிகி அந்த ராட்சசனை அழிக்கக்கூடிய ஒரே உருவத்தை அழைத்தாள். அவள்தான் மகாகாளி. இருட்டின் உள்ளிருந்து கால ராத்திரி போல அவள் தோன்றினாள். மகாகாளி கேட்டாள், தேவி, இன்னும் என்ன உதவி வேண்டி இருக்கு? கௌஷிகி சொன்னாள், காளிகா, இந்த இரத்த பீஜனின் ரத்தத்தையும் அத்துளியில் உண்டாகும் ராட்சசர்களையும் நீ குடித்து அழித்தாக வேண்டும். அதை கேட்டதும் காளி பேருருவம் எடுத்தாள். ஒரே பயங்கர குரலோடு யுத்த பூமிக்குள் இறங்கினாள். ரக்தபீஜன் சிரித்தான். என்னம்மா இது, அழகாக இருந்த அந்த பெண்ணை விட்டுட்டு இப்போ இன்னொரு பெண்ணை அனுப்பியிருக்கா? பெண்கள் பலவீனமானவர்கள். அதற்கு காளி சிரித்து, உன் ஆணவத்தை பார்த்தேன், உன் வரத்தோட கிடைச்ச பெருமை இங்க என் முன்னாடி ஒரு கணத்தில் சாம்பலாகிடும். அவள் வாள் புயலின் வேகத்தை தாண்டி பறந்தது. ரக்தபீஜன் பயந்தான். இது என்ன சக்தி என்று அலறினான். காளி முழங்கினாள், ரக்தபீஜா, உனக்கு ரத்தம் தரையில் விழுந்தா புதிய ரத்த பீஜங்க பிறக்கணும்னு வரம் கிடைச்சிருக்கு. ஆனா என் முன்னாடி ஒரு துளியும் பூமியில விழவே விட மாட்டேன். இப்போ உன் வரம் ஒண்ணுமே இல்லைன்னு நீயே பார்க்க போற. மகாகாளியின் கோபம் உச்சத்தை எட்டியது. இரத்த பீஜனின் உடலிலிருந்து ரத்தம் பீரிட்டது. ஆனா காளி ஒவ்வொரு துளியையும் தன் கபாலத்தில் பிடித்து கொண்டாள். எண்ணிக்கை அதிகமா இருந்தாலும் அவ எல்லாத்தையும் குடித்தாள். ஒரு துளியும் தப்பிக்கவில்லை.
அவளின் பற்கள் இரத்தத்தால் சிவந்தன். அதனால்தான் அவளுக்கு ரக்தடிகா, ரக்த டந்திகா என்ற பெயர் வந்தது. இப்படி மகாகாளி ரக்த பீஜனையும் அவனது அநேக நகல்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக அழித்தாள். இறுதியில் அவன் தலையை பிடித்து வாளால் வெட்டினாள். அந்த இரத்தத்தையும் முழுவதும் குடித்தாள். யுத்த பூமி அமைதியாகியது. இரத்த பீஜனின் பயங்கர ஆட்சி அங்கேயே முடிந்தது. ஆனா கதை இதுவரை முடியாது. ஏன்னா சும்பனும் நிசும்பனும் இன்னும் உயிரோடு இருந்தார்கள். பயத்தில் நடுங்கி பாதாள உலகின் ஆழ்ந்த இருளில் மறைந்து விட்டார்கள். நண்பர்களே, இவ்விதமா மகா காளி ரக்த பீஜனை கொன்றாள். சும்பன் நிசும்பன் எப்படி முடிவுக்கு வந்தாங்கன்னு அது தெரிஞ்சுக்கணும்னா உங்க கருத்தை கமெண்ட்ல எழுதுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா ஆன்மீக தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. ஜெய் மகாகாளி, ஜெய் மாதா துர்கா.